கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு குணமாக்குதல். சங்கீதம் நூத்தி ஏழு இருபது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஆம், ஆதி முதல் ஆண்டவர் தம்மை குணமாக்குகிற தெய்வமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெளிப்படுத்தினார். புதிய ஏற்பாட்டிலும் கர்த்தர் குணமாக்குகிற கர்த்தராக தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் கட்டளை கொடுக்கும்போது யாத்திராகமம் பதினஞ்சு இருபத்தி ஆறு, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்றார். ஆம், கீழ்ப்படியாமை நிமித்தமும் சாபங்களின் நிமித்தமும் எகிப்தியருக்கு பல்வேறு வியாதிகள் வந்தது. தேவனுடைய ஜனமோ அவருடைய சத்தத்தை கவனமாய் கேட்டு அவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன் என்று சொல்லுகின்றார். பத்து வாதைகளினால் எகிப்தியரை அடித்து இஸ்ரவேல் ஜனங்களை புறப்பட பண்ணும் போதெல்லாம் அந்த வாதைகள் எதுவும் இஸ்ரவேல் ஜனங்களை தொடவில்லை. தம்முடையவர்களை அவர் விடுவித்து காப்பாற்ற அறிந்திருக்கின்றார். அப்படியானால் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்களுக்கு கர்த்தர் அனுகூலமான துணையாய் இருந்து அவர்கள் பரிகாரியாக இருக்கின்றார். எனவே குணமாக்குதல் என்பது தேவனுடைய ஒரு அம்சம். இன்னைக்கு அநேகமாயிரம் மருந்துகளை கண்டுபிடித்தவர்கள் சொல்வார்கள், இவைகளை எல்லாம் எப்படி கண்டுபிடித்தார்கள்? கர்த்தர் மனுக்குலத்தின் மீது இறங்கி குறிப்பிட்ட மருந்துகளை குறிப்பிட்ட ஆட்களுக்கு வெளிப்படுத்தினதன் மூலமாகத்தான் கண்டுபிடித்தார்களே அன்றி இவர்கள் தங்கள் ஞானத்தினால் உலகத்தில் உள்ள எல்லா காரியங்களையும் ஆராய்ந்து பார்த்து அதிலே ஒரு மருந்தை உருவாக்கி விடவில்லை. எவனுக்கு வெளிப்படுத்துகிறாரோ அவன் அறிந்து கொள்ளுகின்றான். அவருடைய ஆலோசனையின்படி கண்டுபிடித்தவர்கள் தான் அந்த மருந்துகளை கொண்டு வருகிறார்கள். அவைகளின் மூலமாகவும் குணம் கிடைக்கிறது. இரண்டாவதாக, தேவகுமாரனின் ஊழியத்தின் முக்கிய அம்சமே அவர் நோயுற்றோரை குணமாக்கினதுதான். லூக்கா ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு எல்லாரையும் குணமாக்கினபடியினாலே ஜனங்கள் யாவரும் அவரை தொடும்படிக்கு வகை தேடினார்கள். ஆம், தேவகுமாரனிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு வந்தபடியினால் அவரை தொட்ட யாவரும் குணமானார்கள். அவரிடத்தில் வந்த எல்லாரையும் அவர் ஏற்றுக்கொண்டு சுஸ்தமாக்கினார். யோவான் ஸ்நானகனுக்கு ஒரு சந்தேகம், மேசியா வருவதற்காக அவருக்கு முன்னோடியாக நான் வந்தேனே, வந்திருக்கிறவர் மேசியா தானா? அவர் ஞானஸ்நானம் பெறும்போது இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று அவரை குறித்து சாட்சி கொடுத்து விட்டான். ஆனால் இப்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றான். வருகிறவர் நீர்தானா, வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்று அவரிடத்திலேயே கேட்டு அனுப்புகின்றான். யோவானுடைய சீஷர்களை பார்த்து, நீங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் யோவானிடத்திலே போய் சொல்லுங்கள். அவர்கள் கண்டதும் கேட்டதும் என்ன? குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. ஆம், தேவகுமாரனுக்கு அடையாளம் என்ன? அவருடைய அற்புதமான செயல்கள். இதை நீங்கள் யோவான் ஸ்நானகனிடத்திலே சொல்லுங்கள், அப்பொழுது அவன் நான் யார் என்பதை அறிந்து கொள்வான் என்று சொல்லி அனுப்புகின்றார். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு, அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார். நாம் பிதாவும் நானும் ஒன்றாயிருக்கிறோம் என்று சொன்னார். பிதா நானே பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்னபடியே குமாரனும் தமக்கு சித்தமானவனுக்கு உயிரளிக்கின்றார். அப்படியானால் பிதாவின் ஒரே தன்மையுடைய குமாரன் வெளிப்பட்டிருக்கின்றார். அவருடைய வல்லமையிலே பிரதானமாக அவர் வெளிப்படுத்தினது குணமாக்கும் வரத்தை தான். மூன்றாவது குணமாக்குதல் என்ற தலைப்பிலே வேதாகமம் முழுவதும் சொல்லப்பட்ட ஒரு செய்தி, பாவத்துக்கு தண்டனையாக சில நோய்களை ஆண்டவர் வரவிடுகிறார். எப்பொழுதெல்லாம் ஜனங்கள் அவருக்கு கீழ்ப்படியாமல் போனார்களோ அப்பொழுது தண்டனையாக சில நோய்களை வரவிடுகிறார். எப்பொழுதெல்லாம் மனம் திரும்பி அவரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அப்பொழுது அவர்கள் நோய்களை எல்லாம் குணமாக்கி அவர்களை விடுவிக்கின்றார். அப்படியானால் தம்முடைய வல்லமையும் தமிழத்தை திரும்பிக் கொள்ளும்படிக்கு அழைக்கும் அழைப்பையும் தமது ஜனங்களுக்கு கொடுத்து அவர்களை தமிழத்திலே திரும்ப பண்ணுகின்றார். ஏசாயா பத்தொன்பது இருபத்தி ரெண்டு, கர்த்தர் எகிப்தியரை வாதையினால் அடிப்பார், அடித்து குணமாக்குவார். அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்புவார்கள், அப்பொழுது அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டு அவர்களை குணமாக்குவார். அப்படியானால் சகல ஜனத்திலும் கர்த்தரால் தண்டிக்கப்படும் போது, நோய்களால் பாதிக்கப்படும் போது கர்த்தரிடத்திலே மனம் திரும்பி கூப்பிட வேண்டும். அப்பொழுது அவர்கள் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். நம்மிலே அநேகம் பேரு நோய்களினால் பாதிக்கப்படும் போது தீர்க்கதரிசிகள் என்று சொல்லப்படுகிற பொய்யர்களிடத்திலே போவார்கள். அவர்கள் ஒருவனாவது வாயை திறந்து, நீங்கள் தேவனிடத்திலே மனம் திரும்புங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அப்பொழுது குணமாக்குவார் என்று சொல்ல மாட்டான். அதற்கு பதிலாக உனக்கு பில்லி சூனியம் வைத்திருக்கிறான், பிசாசின் ஏவுதல் இருக்கிறது, முன்னோர்களுடைய சாபம் இருக்கிறது, வீட்டுக்கு கீழே கல் இருக்கிறது, இப்படியெல்லாம் பொய்களை சொல்லி அவைகளையெல்லாம் இவர் கட்டி ஜெபிக்கிறாராம், அதனால இனி உங்களுக்கு விடுதலை என்று சொல்லி அனுப்புவார். ஆனால் கர்த்தர் தம்மிடத்திலே மக்களை திருப்பிக் கொள்ளும்படிக்குத்தான் நோய்களை வரவிடுகிறார். அப்படியானால் நோயுற்ற போதெல்லாம், பாதிக்கப்படும் போதெல்லாம் கர்த்தரை நோக்கி பாவங்களை அறிக்கையிட்டு முறையிட வேண்டும். அவனிடத்திலே போகக்கூடாது. ஓசியா ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார், நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார். ஆம், பாவங்களை அறிக்கையிட்டு தேவனிடத்தில் திரும்பும் போது நம்மை பிடித்திருக்கிற அநேக ரோகங்கள், பலவீனங்கள், வியாதிகள் நீங்குகின்றன. அதுதான் வேதாகமத்தின் முக்கிய செய்தி. சங்கீதம் நூத்தி மூணு மூணு நாலு, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி. உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. நோய்களை குணமாக்க வேண்டும் என்று அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளும் போதெல்லாம் நாம் பாவத்தை அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அக்கிரமங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறார். சுத்திகரித்து நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார். அப்படியானால் பயபக்தியோடு கர்த்தரிடத்திலே திரும்ப வேண்டும் என்பதற்காக வரவிட்ட பல ஏதுக்களை நாம் உணர்ந்து கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புவோமாக. நான்காவது, ஜெபத்தை கேட்டு கர்த்தர் குணமாக்குகிறார். பாதிக்கப்பட்டவர்கள் உணர்கிறார்களோ இல்லையோ, ஆனால் அவர்களுக்காக ஏறெடுக்கப்படும் ஜெபத்தின் மூலமாக கர்த்தர் குணமளிக்கிறார். யார் அப்படி ஜெபிக்க முடியும்? யாரோ காசு வாங்கி கொண்டு ஜெபிக்கிறவனால உங்களுடைய கஷ்டங்களுக்காக ஜெபிக்க முடியாது. உங்களை அவனுக்கு தெரியாது. உங்களுடைய நோய்களின் தீவிரம் என்னதென்று அவனுக்கு தெரியாது. அப்படியானால் உங்களோடு இருக்கும் பரிசுத்தவான்கள், உங்களோடு இருக்கும் தேவ ஜனம் உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். உங்களை அறிந்திருக்கிற தாய் தகப்பனால் ஜெபிக்க வேண்டும். அப்பதான் அவங்க உங்கள் ரோகங்களையும் உங்கள் துயரங்களையும் அறிந்திருக்கிறவர்களாக கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிறார்கள். ஆம், எசேக்கியா என்ற ராஜா வியாதிப்பட்டவனாய் இருந்தான். கர்த்தர் அவனுக்கு உன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தும், மரித்து போவீர் என்று தீர்க்கதரிசியின் மூலமாக செய்தி அனுப்பினார். அப்பொழுது அவன் மனங்கசந்து தேவனுக்கு முன்பாக அழுதான். ஏசாயா தீர்க்கதரிசியும் அவனுக்காக வேண்டுதல் செய்தார். பாதிக்கப்பட்டவன், மரணத்தை நோக்கி போய்க் கொண்டிருப்பவன் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். அவனுக்காக விண்ணப்பங்களும் வேண்டுதல்களும் ஏறெடுக்கப்படுகிறது. அப்பொழுது கர்த்தர் அவனை விடுவித்து அவனுடைய ஆயுசு நாட்களிலே பதினைந்து வருடம் கூட்டினார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினைந்து, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். நாம் கர்த்தர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம், சுகவீனப்படும் போதெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடுவோம். அப்பொழுது அவர் மறு உத்தரவு அருளி செய்கிற தேவனாய் இருக்கிறார். அநேகம் பேர் அநேகம் காரியங்களிலே வைக்கிற நம்பிக்கையை கர்த்தர் மீது வைப்பதில்லை. கர்த்தர் அறியாமல் எந்த நோய் நொடிகளும் நமக்கு வருவதில்லை. பாதிக்கப்பட்டவர்களுக்காக விண்ணப்பங்கள் ஏறெடுக்கப்படும் போது கரிசனையுள்ள விண்ணப்பம் அது அவருடைய சமூகத்திலே கேட்கப்படுகிறது. ஒருவன் வியாதிப்பட்டால் சபையின் மூப்பர்களை வரவழைப்பானாக.
அவர்கள் கர்த்தருடைய நாமத்தினிமித்தம் அவனுக்கு எண்ணெய் பூசி ஜெபிக்க கடவர்கள். இன்றைய திருச்சபையில் அது நடக்கிறதா? சபையின் ஒவ்வொரு அங்கத்தினருடைய ஆவிக்குரிய நிலைமையும் மூப்பர்களுக்கு தெரிந்திருந்தது. அதனால அவர்கள் ஒன்று கூடி வியாதிப்பட்டவனுக்காக ஜெபித்தார்கள். ஜெபங்களை கேட்டு கர்த்தர் குணமாக்குகிறார். ஐந்தாவது, சுவிசேஷத்து நிமித்தம் குணமாக்குகிறார். ஆம், அவருடைய வசனங்கள் பிரசங்கிக்கப்படும் போதெல்லாம் அதுக்கு ஆதாரமாக அவர்களுக்கு விளங்கினது எது? இவர்கள் சொல்லுகிற வசனம் சத்தியம்தானா? இவர்களாக கதை கட்டி விடுகிறார்களா? இந்த கேள்விகள் எல்லாவற்றுக்கும் விடையாக அப்போஸ்தலர்கள் கையினாலே அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்படும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்தார். ஆம், சுவிசேஷத்து நிமித்தம் கர்த்தர் இறங்குகிறார். அநேக சமயங்கள்ல பெரிய விசுவாசிகள் சுகவீனப்பட்டிருப்பார்கள். அவர்களுக்காக ஜெபிக்கும் போது கூட அவர்கள் குணமாவதில்லை. ஆனால் எங்கோ ஒரு இடத்துல சுவிசேஷத்தை சொல்லி அங்கே நோயிட்ட ஒருவருக்கு ஜெபம் பண்ணும்போது அவர் குணமாகிறார். ஆச்சரியமா இருக்கும், என்ன பல வருஷங்களாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்யாமல் இப்பொழுதுதான் சுவிசேஷத்தை கேட்கின்றான், அவனுக்கு அற்புதம் செய்கிறாரே. ஆம், சுவிசேஷத்தை உண்மை என்று விளங்க பண்ணும்படிக்கு கர்த்தர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறார். அதிலே இந்த குணமாக்குதலும் ஒன்று. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு ஆறு. அவர் தம்முடைய பன்னிரண்டு சீசர்களையும் வரவழைத்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கவும் பிணியாளிகளை சொஸ்தமாக்கவும் அவர்களை அனுப்பினார். அவர்கள் புறப்பட்டு போய் கிராமங்கள் தோறும் திரிந்து எங்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து பிணியாளிகளை குணமாக்கினார்கள். மார்க் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். ஆமேன். ஆம், இன்றைக்கும் சுவிசேஷத்து நிமித்தம் கர்த்தர் அநேக அற்புதங்களை செய்கிறார். சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படாத இடங்களிலே நிறைய அற்புதங்கள் நடக்கிறது. சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட்டு ஏற்றுக்கொண்டவர்கள் மத்தியிலே அவர்கள் மனம் திரும்பி கர்த்தரை கூப்பிடும் போது அற்புதங்கள் நடக்கிறது. ஆனால் நிறைய பேர் மனம் திரும்புவதில்லை. அதனால் நிறைய பேருக்கு அற்புதங்கள் நடப்பதில்லை. நிறைய பேர் கர்த்தரை விசுவாசிப்பதில்லை. அதனால் அவர்களுக்கு ஜெபித்தாலும் நடப்பதில்லை. ஆனால் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும் இடங்களில் எல்லாம் அவர்கள் தேவனை விசுவாசிக்கும்படிக்கு கர்த்தர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யப்படுகிறார். எனவே கர்த்தரை விசுவாசிப்பார். நம்ம வாழ்க்கையில அனுதினமும் அவர் அற்புதங்களை செய்கிறவர். நம்மை உயிரோடு காத்து ரட்சித்து அவர் மீது நம்பிக்கையா இருக்க பண்ணினது மிகப்பெரிய அதிசயம். எனவே பயபக்தியோடு கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுவோம். அவரை குணமாக்கும் வல்லமையின் மீது நம்பிக்கை வைப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.